மரியே வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி இதயக்கனி.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள். Anna சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள், Anna சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
Eye Witness TV நேயர்களுக்கு வணக்கம். Eyewitness டிவியை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய தெரிந்த உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இன்று நாம் இந்த பதிவிலே காண இருப்பது MGR அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படத்தை பற்றித்தான். இதயக்கனி திரைப்படம் திரைக்கு வந்து 50 ஆண்டுகள் ஆகிறது. என்ன இதயக்கனியை பற்றி நீங்கள் பேச போறீங்க அப்படின்னு MGR அவர்களை பற்றிய ஒரு தகவல்கள் சொல்லும்போது MGR உடைய தொண்டர்கள், ரசிகர்கள், அவருடைய பக்தர்கள் எல்லாருமே ஒரு பரவசம் அடைஞ்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவர் மேல் கொண்ட ஒரு ஈடுபாடு, ஒரு பக்தி.
இதயக்கனி திரைப்படம் சத்யா மூவிஸ் RM Veerappan அவர்களால் எடுக்கப்பட்ட திரைப்படம். சத்யா மூவிஸால் MGR ஐ வைத்து எடுக்கப்பட்ட கடைசி திரைப்படம் இந்த இதயக்கனி திரைப்படம். இதயக்கனி திரைப்படம் MGR அவர்களின் 126வது திரைப்படம். MGR அவர்கள் இதயக்கனி திரைப்படத்துல ரொமான்ஸ் ஆகட்டும், ஒரு ஆக்ஷன் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே ரொம்ப அசத்தியிருப்பார்.
எங்க எஜமா ஏழைகளுக்கு கொடுத்து கொடுத்து கை சிவந்தவர் மட்டுமல்ல, கருணையை காட்டி காட்டி மனசும் சிவந்த பொன்மன செம்மலையா அவரு.
படம் முழுக்க அரசியல் நெடி கலந்த வசனங்கள் படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்டாக அமைஞ்சது. படத்துடைய இயக்குனர் ஏ ஜெகநாதன் அவர்கள். பெரும்பாலும் MGR உடைய திரைப்படங்கள் அனைத்திற்குமே பிரபல திரைப்பட இயக்குநர்கள் தான் இயக்கியிருப்பாங்க. ஆனால் அந்த பிரபல திரைப்பட இயக்குநர்களையே பின்னாடியிலிருந்து இயக்குபவர் யாருன்னாக்கா அது MGR தான். MGR அவர்கள் படத்துடைய கதையாகட்டும், வசனம், அதே மாதிரி அந்த இயக்கக்கூடிய ஒரு தன்மை, ஒரு படத்தொகுப்பு, பாடல்கள், இசை, நடிப்பு எல்லாத்துலேயுமே ஒரு பன்முகத்தன்மை கொண்டவர். ஒரு அஷ்டாவதானின்னு சொன்னாக்கா மிக இல்லை MGR அவர்களை. அதனால பெரும்பாலான இயக்குநர்கள் படத்தின் இயக்குநர்களாக இருந்தாலும் அவர்களை இயக்கியது மக்கள் திலகம் புரட்சி தலைவர் MGR அவர்கள் தான். 1975ஆம் ஆண்டு MGR அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படம் கிட்டத்தட்ட திரையிடப்பட்டு 50 ஆண்டுகளுக்கு பிறகு டிஜிட்டல் முறையில் மீண்டும் Tamilnadu மற்றும் பெங்களூருவில் திரையிடப்பட்டிருக்கின்றது இதயக்கனி திரைப்படம். Tamilnadu முழுவதும், குறிப்பாக Chennai யில் ஆல்பர்ட் தேட்டர் மற்றும் சில தேட்டர்களில் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. இதயக்கனி திரைப்படத்தோட வரவேற்பு அப்படின்னு பார்க்கும்போது MGR அவர்களுடைய ரசிகர்கள், தொண்டர்கள், பக்தர்கள் இவர்களுடைய எழுச்சி Tamilnadu மட்டுமல்ல, பெங்களூருவிலும் அந்த எதிரொலிப்பதை, அந்த பிரதிபலிப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த அளவிற்கு பெங்களூரு அருணாவிலும் ஒரு கோலாகலமான ஒரு விழாவாக இதயக்கனி படத்தின் அந்த திரையீட்டு விழா கொண்டாடப்பட்டதை பார்க்க முடிகின்றது. ஆல்பர்ட் தேட்டரை பொறுத்தவரை MGR அவர்களின் பக்தர்களுக்கு MGR அவர்களின் திரைப்படம் திரையிடப்பட்டால் தீபாவளி, பொங்கல் தான். அந்த அளவிற்கு அவர்களின் ஆரவாரம், அந்த ஒரு எழுச்சி, அந்த பக்தி என்று சொல்லலாம். டிஜிட்டல் முறையில் Chennai ஆல்பர்ட் திரையரங்கு மட்டுமல்ல, இன்னும் சில திரையரங்குகளில் Chennai யில் திரையிடப்பட்டது. என்ன கூட்டங்க! மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்லணும். அவருடைய பக்தர்களோ, அவர்களுடைய ரசிகர்களோ, அவர்களுடைய தொண்டர்கள் இல்லை, பொதுமக்கள் பார்க்கறதுக்கு இன்னைக்கு என்ன பிரபல நடிகர்கள் இன்னைக்கு காலகட்டத்தில் இருந்தாலும் அந்த MGR அவர்களின் இதயக்கனி திரைப்படத்தை பார்க்கக்கூடிய கூட்டத்தை சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு கூட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஈடுபாடு, அவர்களுடைய ரசிகர்களிடையே இருக்கக்கூடிய ஈடுபாடு, தொண்டர்களிடையே.
காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தார், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தார்.
இன்றைக்கி ஆல்பர்ட் திரையரங்கில் புரட்சித் தலைவரோட இதயக்கனி திரைப்படம் பார்க்க வந்திருக்கோம். இந்த படத்தோட சிறப்பு, தலைவரோட முதல் அறிமுக காட்சி வந்து ரொம்ப மிக சிறப்பாக அமைச்சிருப்பாங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், நாடு முன்னேறும். இந்த பாடல் வந்து ரசிகர்களோட ஆரவாரம் திரையரங்கு அதிர அளவுக்கு இருக்கும். இந்த படம் 1975ஆம் ஆண்டு வெளிவந்து Tamilnadu டில் பெரிய வசூல் புரட்சின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஏற்படுத்தியிருக்கு. மீண்டும் வந்து நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்போ அந்த இதயக்கனி படம் இங்கே ஆல்பர்ட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரசிகர்களோட கோலாகலமான ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் இருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவரும் புரட்சி தலைவரோட தீவிரமான ரசிகர் தான். ஆனால் யார் படம் பார்க்க வந்தோம்?
இந்தியகனி.
யார் இதயக்கனியில்?
போச்சிட்ட.
பேர் என்ன புரட்சி தலைவர் பேர்?
எஞ்சால்.
Eye Witness டிவியில் தொடர்ந்து நல்ல கண்டென்ட்டுகளை கொடுத்துட்டு வரோங்கிற நம்பிக்கை இருக்குது. Eye Witness டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இணை இயக்குனராக இருந்த ஏ ஜெகநாதன் அவர்களை மணிப்பயல் படத்துல தான் அவரை டைரக்டர் ஆக்கினார். அதற்கு பிறகு இரண்டாவது படம் தான் MGR அவர்கள் நடித்திருக்கும் இந்த இதயக்கனி திரைப்படத்திற்கு ஜெகநாதன் அவர்களையே இயக்குனராக வேண்டும் என்று அழைத்து அவரை டைரக்ட் செய்ய வைத்தார். MGR அவர்களின் இதயக்கனி திரைப்படம் 1975ஆம் ஆண்டு தமிழகம் முழுவதும் திரையிடப்பட்டது. தமிழகத்தில் குறைந்தது 40 திரையரங்கிற்கு மேலாக திரையிடப்பட்டது. இதை தவிர சிலோன்ல 2 தியேட்டர்ல ரிலீஸ் செய்யப்பட்டது.
அந்த 40 திரையரங்கிற்கு மேலாக திரையிடப்பட்ட அந்த இதயக்கனி திரைப்படம் Tamilnadu டில் 10 திரையரங்குகளில் 100 நாட்களை கடந்து ஓடியது என்பது குறிப்பிடத்தக்கது. கோவையில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் திரையரங்கு அதிக இருக்கைகள் கொண்ட திரையரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கோவையில் இருக்கக்கூடிய சென்ட்ரல் தியேட்டர், அந்த தியேட்டரில் ஒரு 100 நாட்களை கடந்து ஓடியது. அதே போல மதுரை சிந்தாமணி அந்த தியேட்டரில் 147 நாட்கள் வந்து இந்த படம் வந்து ஓடியது என்றால் மிக இல்லை. Chennai சத்தியம் தியேட்டரில் 100 நாட்களை கடந்து ஓடிய முதல் தமிழ் திரைப்படம் MGR அவர்களின் இதயக்கனி தான்.
இந்த இதயக்கனின்ற ஒரு படம் ஆல்பர்ட்டில் ரொம்ப நாள் கழிச்சு 50 இயர்ஸ்க்கு அப்புறம் திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. MGR ரசிகர்கள், அகில இந்திய உலக MGR ரசிகர்கள்லாம் சேர்ந்து பண்ணுறாங்க. இந்த ஆல்பர்ட்லேயும் பண்ணுறாங்க. அப்புறம் பாரத் தேட்டர் அங்கேயும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டிஜிட்டல் ஃபார்மேட்டில் வந்திருக்கு இது. இதை படத்தை ட்ரெண்டிங் ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், காஸ்டியூம் படத்தில் MGR உடைய காஸ்டியூமாக இருக்கட்டும், இந்த படத்துடைய இன்ட்ரொடக்ஷன், கட்சி ஆரம்பித்து கட்சி தன்னை பிரச்சாரப்படுத்தின பாடல்களாக இருக்கட்டும், அப்புறம் டிஃப்ரெண்ட் ஜானரில் சாங்ஸாக இருக்கட்டும், முதல்ல பார்க்கும்போது சாதாரணமாக போகும். அப்புறம் வந்து அது ஒரு மர்டர் மிஸ்ட்ரியாக போய் அது MGR கண்டுபிடிக்கிற மாதிரி படம் எடுத்திருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் படம். 1975 இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. சத்தியம் தேட்டரில் ரிலீஸ் ஆகி 4 தேட்டர் ரிலீஸ் ஆகி சத்தியம் தேட்டரில் முத முதல்ல ஓடின தமிழ் படம்னா இதயக்கனி தான். அந்த வருஷத்துலேயே அதிகமாக வசூல் குவிச்ச படம்னா இதயக்கனி தான். தமிழ் திரைப்படத்தில் வசூல் குவிச்ச படம். ஒரு புது முக நடிகை, அதுவும் ஹிந்திலேருந்து இறக்குமதி பண்ண Radha Saluja ன்னு ஒரு நடிகை, புது முகம். அதுக்கப்புறம் she acted in another film also, என்று போல் என்று வாழ்கன்னு 1977லையும் நடித்தாங்க MGR ஓட Radha Saluja. இன்றைக்கும் அந்த Radha Saluja இன்றைக்கும் அவங்க ரெக்கலெக்ட் பண்ணுறாங்க. MGR ஓட நடித்த அந்த 2 படம்னால தான் இன்றைக்கும் எங்களுக்கு தமிழ் ரசிகர்கள்ட்ட எனக்கு இன்னும் ஒரு பேர் இருக்குன்னா அது புரட்சித் தலைவரோட நடித்தது தான். Radha Saluja சமீபத்தில் கூட ஏதோ ஒரு பேட்டியில் சொன்னதை நான் படிச்சிருக்கேன். அந்த மாதிரி இதயக்கனி வந்து ஆல் டைப்ஸ் ஆஃப் இந்த ஜெனரேஷன்லேயும் இந்த ஆல்பர்ட்லேயும் இவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. மற்ற படங்கள் புது படங்கள்லாம் 2 வாரம் 1 வாரன்றதே முடியலன்னும் போது இந்த ரசிகர்கள் MGR ரசிகர்கள் தான், அது MGR ரசிகர்களுக்கே ஒரு தனி இது. அது இவ்வளோ கூட்டம் வந்துருக்குதுன்றது that's great. த MGRன்றது கிரேட்டுன்றது மூன்றியத்தில் மூச்சு இருக்குன்னு சொன்ன மாதிரி இது ஒரு ஃபெனாமினன். அவர்கிட்ட அவரை இதை யாரும் எப்பேற்பட்டவரும் பண்ண முடியாது. எந்த ஆக்டரும் அவருக்கு முன்னாடியும் கிடையாது, பின்னாடியும் கிடையாது.
Such a great actor is.
Idhayakani திரைப்படத்தில் வரக்கூடிய அனைத்து பாடல்களுமே திவிட்டாத தேன்மழை அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக சொல்லப்போனால் படத்தின் ஆரம்பத்திலேயே வரக்கூடிய முதல் பாடல், நீங்கள் நல்லா இருக்கணும் நாடு முன்னேற. சான்ஸே இல்லைங்க. Tamilnadu டில் இருக்கிற பட்டி தொட்டி அத்தனையிலையும் ஒலிக்காத இடமே இல்லைன்னு சொல்லலாம் இந்த பாடல். அந்த அளவிற்கு ஒரு பிரபலமான பாடல் இந்த பாடல். அந்த காலத்தில் திரைப்படங்கள் திரையிடப்படும் பொழுது மிக பிரபல நாளேடான தினத்தந்தியில் விளம்பரங்கள் வராவிட்டால் திரைப்படங்கள் ஓடாது அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் எல்லாருக்குமே உண்டு. MGR அவர்களுக்கும் தினத்தந்தி அதிபர் அவர்களுக்கும் ஒரு சிறிய சுணக்கம் இருந்ததாக நான் சென்ற பதிவிலேயே குறிப்பிட்டிருக்கின்றேன். 1972ஆம் ஆண்டிலிருந்து 76ஆம் ஆண்டு வரை, அதாவது இதயவீணை படம் 1972 படம் திரையிடப்பட்டது. 1972ஆம் ஆண்டு திரையிடப்பட்ட இதயவீணை படத்திலிருந்து 76ஆம் ஆண்டு திரையிடப்பட்ட நீதிக்கு தலைவணங்கு வரை தினத்தந்தியில் MGR அவர்களின் திரைப்படங்களின் விளம்பரங்கள் என்பது தினத்தந்தியில் வெளியிடப்படவில்லை. தினத்தந்தி விளம்பரம் இல்லாமல் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை பெற்ற படம் தான் இதயக்கனி திரைப்படம்.
நான் MGR பக்தர் சார். MGR வந்து ஒரு எவர்கிரீன் ஸ்டார். MGR ஓட படம் ஒவ்வொரு படமும் கருத்து சொல்லும்.
பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இறக்கும் போது சேருது.
Idhayakani திரைப்படம் பல்வேறு திருப்பங்கள், ரொமான்ஸ், ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு திரைப்படமாக அந்த ஒரு காலகட்டத்திலேயே வந்தது. இன்றைய காலகட்டத்தில் வரக்கூடிய ஒரு புது படமே 3 நாட்களுக்கு மேலே ஓடினாலே ஒரு பெரிய சாதனை அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டத்தில் 50 ஆண்டுகளுக்கு பிறகு MGR அவர்களுடைய திரைப்படம் திரையிடப்பட்டு 25 நாட்களை கடந்து 50 நாட்கள் மட்டுமல்ல 100 நாட்களை கடந்து ஓடும் அப்படின்றாங்க அவர்களுடைய ரசிகர்கள், தொண்டர்கள், பக்தர்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு சரித்திர சாதனை என்று தான் சொல்ல வேண்டும்.
புரட்சி தலைவரோட புகழ் வாழ்க. Chennai எழும்பூர் ஆல்பர்ட் தேட்டரில் இப்போ புரட்சி தலைவர் நடித்த இதயக்கனி மாபெரும் வெற்றி காவியம் வந்து 50வது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஆல்பர்ட் தேட்டரில் இப்போது உலக MGR பேரவை சார்பாக வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு வந்து 25வது நாள். இந்த 25வது நாள் விழாவை வந்து MGR பக்தர்கள் ஒருங்கிணைப்பு குழு அறக்கட்டளை சார்பாக ஒரு சிறப்பு விழாவை நடத்தணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு இன்றைக்கி எங்கள் தெய்வத்துக்கு மலர் மாலைகள்லாம் போட்டு 9 வகையான இளநீர், தேன், விபூதி, குங்குமம், மஞ்சள், இது மாதிரி 9 வகையான அபிஷேகத்தை செஞ்சு முடித்து இந்த 25வது ஆண்டு நாளை நாங்கள் 100வது நாளை நோக்கி எடுத்துன்னு போனோம். பால் 100வது நாள் விழாவை இதை விட சிறப்பாக பண்ணுவோம்.
புரட்சி தலைவரின் இதயக்கனி திரைப்படத்தை நான் சிறு வயதிலே லட்சுமி திரையரங்கில் ஃபஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் ஷோ வந்து சத்தியத்தில் ஒரே ஒரே படத்தை 2 வாட்டி பார்த்து ஃபஸ்ட் நாள் ரிலீஸில், அதுவும் எனக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து 61 வயசு ஆயிடுச்சு. இந்த ஃபேமிலியில் ஃபஸ்ட்டு யாருமே நம்பலை. இதேமாரி ஃபஸ்ட் நாள் இந்த படத்தை பார்த்துட்டு வந்தேன்னு சொன்னேன். எங்கள் வீட்டில் எப்படின்னா கடைசி சீன் தலைவர் போட்டில் வருவார். போட்டில் வந்தால் அந்த 2 விரல இப்படி கையை இப்படி நீட்டினோடனே 2 கன்று வரும். கன்று வந்தோடனே எங்கள் அப்பா சொன்னார், இவன் படத்தை வந்து பார்த்துட்டு வந்துட்டான்.
எண்ணி மறைவது உண்டு அழகு நடையை பழகும் கிளை அழைக்க வந்தேனே, இருள் பொழியும் அந்த மழை மிதக்க வந்தேனே, இட்டடி கண்டி.
நான் என் பேர் பீமன். நான் போரூர்லேருந்து வந்திருக்கேன். இந்த படத்தை பார்க்குறது போரூர்லேருந்து 2 பஸ்ஸை பிடிச்சி வந்திருக்கிறேன். இது வந்து இதில் ஆன்லைனில் பார்த்தேன் இன்றைக்கி விழா இருக்குன்னு சொல்லி. MGR படம் எங்கே இருந்தாலும் போவேன், எவ்வளோ காசு செலவு பண்ணாலும் போவேன். அவரோட பாடல், அவரோட ஃபைட்டு அதெல்லாம் ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதான் கட்சியிலையும் ரொம்ப ரொம்ப டீப்பாக இறங்கிட்டு இதுக்கப்புறம் வேறு எங்கேயுமே வேறு எந்த புது படமும் நான் பார்க்குறதே கிடையாது. இதுதான் நான் பார்க்குறேன். MGR படம் தான் எங்கே போனாலும் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
1975ஆம் ஆண்டு இந்த படம் வந்தது. இந்த படம் வந்தப்போ நான் மதுரையில் வந்து சேதுபதி ஸ்கூலில் படிச்சிருந்தேன். இந்த படத்தை வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது பார்க்கல. ஆனால் இந்த வாரத்தை இந்த 25 நாளில் ஒரு 4 வாட்டி பார்த்துருப்பேன். வந்து இது மிக அருமையான படம். என்னை பொறுத்தவரையிலையும் இதை வந்து இவரை வந்து இதய தெய்வம் தான் நான் சொல்லுவேன். வந்து.
இன்றைய காலகட்டத்தில் திரையிடப்படும் திரைப்படங்களுக்கே சவால் விடும் வகையில் பல ட்விஸ்டுகள், ஆக்ஷன், ரொமான்ஸ் கலந்த திரைப்படமாக இருந்தது அன்றைய காலகட்டத்தில் வெளிவந்த MGR அவர்கள் நடித்த இதயக்கனி திரைப்படம் என்றால் மிகையில்லை. அந்த கடைசி காட்சி, கிளைமேக்ஸ் காட்சி, சிதம்பரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிச்சாவரம் ஏரியில எடுக்கப்பட்டது அந்த கிளைமேக்ஸ் காட்சி. அந்த படகு சண்டை மிக அற்புதமாக படமாக்கப்பட்டிருக்கும் அந்த ஒரு காட்சி, அந்த கிளைமேக்ஸ்.
வணக்கம். நான் 8வது வள்ளல் MGR, புகழ்மணச்செம்மல் MGR என்று மக்கள் திலகத்தை பற்றி எழுதிய நூலாசிரியர் கலைமாமணி மணவை பொன்மாணிக்கம். எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கம். MGR பக்தர்களுக்கெல்லாம் என் பணிவான வணக்கம். காலம் கடந்தும் காலத்தை வென்ற நாயகனுக்காக நாம் கூடியிருக்கிறோம். மனதார உங்களை வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். எதிரிகளை மட்டுமல்ல, யமனையும் ஏழட்டத்திலே பந்தாடியவன் என் தலைவன் MGR. அந்த மகன், அந்த மக்கள் திலகத்திற்கு இந்த விழா இனிய விழாக இருக்கிறது. MGR ஐ மிஞ்சி இங்கே எவனும் இல்லை. நன்றி, வணக்கம்.
150 நாட்கள் கடந்து வெற்றிகரமாக ஓடிய இந்த படம் இன்று இந்த ஆஃப்டர் 50 இயர்ஸ் 25 நாட்களை தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்காக ஒரு விழா ஏற்பாடு நடந்து விழா வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அவர் மாதிரி ஒரு மனிதர் பிறந்ததும் இல்லை, இனி பிறக்கப் போவதும் இல்லை. மிகவும் பெருமையாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு தலைவர் எங்களுக்கு கிடைத்தது மிக்க மகிழ்ச்சி. வாழ்க புரட்சி தலைவர். படத்தை பார்த்து அவருடைய பாடலை கேட்டாலே போதும், வாழ்க்கையில் உச்சநிலையை அடையலாம்.
இன்று 25வது நாள் தலைவர்னு இதயக்கனி படம், சூப்பரான படம். இந்த படத்தை நான் 1975 பொன்னேரி காலேஜில் படிக்கும்போது, பியூசி படிக்கும்போது வெற்றிவேல் முருகன் தேட்டரில் பார்த்தேன். இது சூப்பரான படம், சூப்பர் பாட்டுங்க. Anna வின் இதயக்கனி MGR. Anna வின் இதயக்கனி மட்டும் இல்லை, எங்களுக்கு அவர் தான் இதயக்கனி, மாங்கனி, பலாக்கனி, தேன்கனி, ஏன் எங்கள் உயிர்கனி அவர் தான்.
புரட்சி தலைவர் பொன்மனச் செம்மல் மக்கள் திலகம் சத்துணவு திட்டம் தந்த சரித்திர நாயகன் பாரத ரத்னா அவர்களின் நடித்த இதயக்கனி சத்யா மூவிஸ் படம். இந்த படம் வந்து எங்க அப்பா வந்து தருமபுரி லட்சுமி தியேட்டர்ல மேனேஜர் இருக்கும்போது இந்த படத்தை நான் பார்த்தேன். வாழ்க MGR புகழ்.
உலகத்திலேயே ஒரே தலைவர், உலகத்திலேயே ஒரே நடிகர், உலகத்திலேயே ஒரே மனிதர், எங்கள் தங்கம் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் MGR மட்டுமே. உலகத்திலே கிடையாது, பொண்ணு உலகத்திலே யாரும் கிடையாது, உலகத்திலேயே யாரும் கிடையாது. உலகத்திலேயே ஒரே தலைவர், ஒரே நடிகர், ஒரே மக்கள் தலைவர், புரட்சி தலைவர் MGR மட்டுமே. எவனும் கிடையாது, எவனும் கிடையாது, யாரும் கிடையாது. உலகத்திலே ஒரே MGR தான். MGR விட்டு உலகத்தில் கிடையாது.
பாலிவுட், ஹாலிவுட், ஹாலிவுட், டாலிவுட்டு இப்படி பல மொழிகளோட சினிமா தொழிற்சாலைகளுக்கு நடுவில் சந்தனம் அப்படிங்கிற சாண்ட்வுட்டு, உறுதிங்கிற டீக்குட்டு, தேக்கு மரம் டீக்குட்டு எல்லாம் சேர்த்த ஒரே வுட்டு MGR. இவர் வுட்டு மட்டும் இல்லை, நமக்கான 3 வேளை ஃபுட்டும் கூட. நாம் என்றைக்குமே பின்னாடி போவோம், அவரோட ஃபுட்டு பின்னாடி. ஒரு தலைவர் மறைந்த பிறகும் இவ்வளவு வருஷங்கள், அதுவும் தலைமுறை கடந்து வரைமுறை கடந்து அன்பை கொட்டுகிறார்கள் என்றால் உலகத்திலேயே இதுவரை இனிமேல் MG Ramachandran என்னும் எங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை விஞ்சுவதற்கும் மிஞ்சுவதற்கும் யாரும் இல்லை என்பதை இந்த இடத்திலே பெருமையோடு நினைவு கூறுகிறேன்.
தலைவர் நடித்த இதயக்கனி திரைப்படத்தின் 50வது ஆண்டு பொன்விழா நிகழ்ச்சியை ஆல்பர்ட் தேட்டரிலே நடக்கின்றது. பொதுவாக முக்கனி என்று சொல்வார்கள், ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒரே கனி இதயக்கனி தான். புரட்சி தலைவர் மட்டும்தான் எங்களுக்கு இதயக்கனி.
இதயக்கனி திரைப்படம் MGR அவர்களின் அரசியல் வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்பத்தை ஏற்படுத்திய படம் அப்படின்னு தான் சொல்லலாம். படம் முழுவதுமே MGR அவர்கள் தன்னுடைய கட்சியின் கொடி, கட்சியுடைய சின்னம் மற்றும் அரசியல் நெடி கலந்த வசனங்கள், மக்களை கவரக்கூடிய வசனங்கள். அந்த பாடல் நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்தது. அதாவது எம்ஜிஆருடைய ரசிகர்கள், தொண்டர்கள், அவருடைய பக்தர்கள் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, அனைத்து மக்களிடையே சென்றடைந்தது. MGR அவர்கள் தனி கட்சி தொடங்கிய பிறகு வெளிவந்த இந்த இதயக்கனி திரைப்படம் மிக பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று சொல்ல வேண்டும். MGR அவர்களின் கட்சியும் அது வளர்வதற்கு, MGR அவர்கள் தமிழக முதல்வராவதற்கே இதயக்கனி திரைப்படம் தான் முக்கிய பங்காற்றியது என்றால் மிகையில்லை. தமிழக முதல்வராக இருந்த புரட்சி தலைவர் மக்கள் திலகம் MGR அவர்கள் உடல் நலக்குறைவின் காரணமாக 1984ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி அன்று Chennai அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு மேல் சிகிச்சைக்காக நவம்பர் 6ஆம் தேதி அன்று அமெரிக்காவில் உள்ள புரூக்ளின் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பரிபூரண உடல் நலத்துடன் 1985ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி அன்று Chennai திரும்பினார் அப்போதைய முதல்வராக இருந்த புரட்சித் தலைவர் MGR அவர்கள். 1984ஆம் ஆண்டிலிருந்து 1985ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் தமிழக முதல்வர் MGR அவர்கள் பரிபூரண உடல் நலம் பெற பிரார்த்திக்கிறோம் என்ற வாசகத்தோடு இதயக்கனி படத்தில் முதல் பாடலாக வரும் நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற என்ற பாடல் என்பது திரையிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
வள்ளலே எங்கள் வாழ்வே இதயக்கனி, எங்கள் இதயக்கனி, இதயக்கனி. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்ன வழி என்று எண்ணி பாருங்கள், Anna சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
தமிழக மக்கள், அவருடைய ரசிகர்கள், அவருடைய தொண்டர்கள், அவருடைய பக்தர்கள் மட்டுமல்ல பிரார்த்தனையில் ஈடுபட்டது, தமிழகம் முழுவதும் உள்ள மக்கள் அனைவருமே MGR அவர்கள் பூரண உடல் நலம் பெற பிரார்த்தித்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மக்கள் திலகம் புரட்சி தலைவர் MGR அவர்கள் இன்று நம்மிடையே இல்லாவிட்டாலும், இல்லாவிட்டாலும் என்ற வார்த்தையை சொல்வதே தவறு. இன்று அவர் உடல் மட்டும்தான் நம்மிடையே இல்லை, அவரது உயிர் என்பது அனைவரின் இதயத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்க MGR புகழ். Eye Witness டிவியில் தொடர்ந்து நல்ல கண்டென்ட்டுகளை கொடுத்துட்டு வரோங்கிற நம்பிக்கை இருக்குது. Eye Witness டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி.